இன்னைக்கு கிராவிட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடிய ரெண்டு சயின்டிஸ்டுகள்னு எடுத்துக்கிட்டா, ஒன்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இன்னொரு ஐசக் நியூட்டன் சொல்லப்படக்கூடிய ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள் தான். இவங்க ரெண்டு பேர் மூலமாக தான் இந்த கிராவிட்டியை பற்றி இன்னைக்கு நம்ம புரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணமாக அமைகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பல ஆராய்ச்சியாளர்கள் இந்த கிராவிட்டி சம்பந்தமாக நிறைய ரிசர்ச்சை பண்ணாங்க. அதில் ஒருத்தர் தான் பிளிக்ஸ் ஆண்டர்சன் சொல்லப்படக்கூடிய டச்சு நாட்டை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர். இவர் வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலை எடுத்துக்கிட்டு பத்தொன்பது வருஷம் கடலுக்குள்ள பயணம் பண்ணி பூமியோடைய இன்டீரியல், அதுக்கப்புறம் தரைப்பகுதி, பூமியோட தன்மை, இப்படி எல்லாத்தையும் சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணி கிராவிட்டியை வந்து எந்த மாதிரி நம்ம பூமியில ஒவ்வொரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறத ஒரு டேட்டாவை எடுத்து அது ரிசல்ட்டை வந்து பப்ளிஷும் பண்ணாரு. அப்படி அவர் பப்ளிஷ் பண்ண விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தையும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுவும் நம்ம இந்திய பெருங்கடல்ல கண்டுபிடிச்ச விஷயம்தான் அந்த ஒரு விஷயம். அப்படி என்ன கண்டுபிடிச்சாரு, இவர் ஆய்வை எதுக்கு முன்னெடுத்தாரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த டீட்டெயில் நம்ம வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல்ல பாத்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கரெக்டாக செட் பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. மனிதர்கள் கண்டுபிடிச்ச நான்கு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ்ல மிக முக்கியமானது இந்த கிராவிட்டி சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசை தான். என்னதான் இந்த ஈர்ப்பு விசையை கண்டுபிடிச்சிருந்தாலும் அது சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பல ஆராய்ச்சியாளர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தது கிராவிட்டி அப்படிங்கிறது நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போதான் பிளிக்ஸ் ஆண்டர்சன் சொல்லப்படக்கூடிய ஒரு டச்சு நாட்டை சேர்ந்த ஒரு ஜியோபிசிஸ்ட் என்ன பண்றாருன்னா, பூமி முழுக்க ஒரே மாதிரியான கிராவிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவரோட மனசுல வருது. அது சம்பந்தமா ஒரு ஆய்வு முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வை முன்னெடுக்கிறாரு. இந்த ஆய்வுக்காக ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் கப்பலையும் பயன்படுத்தி கடல்ல பயணம் பண்ணி பத்தொன்பது வருஷமா அதுல இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாத்தையும் எடுக்கிறாரு. பூமியோடைய இன்டீரியர், தரைப்பகுதி, கடல் மட்டத்தை பத்தியும் கடலோடைய உயரத்தை பத்தியும் இந்த மாதிரி பல ரிசர்ச்சுகளை டேட்டாஸா வந்து அவர் கலெக்ட் பண்றாரு. இப்படி பத்தொன்பது வருஷமா அவர் டேட்டாஸா கலெக்ட் பண்ண எல்லா விஷயங்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஒரு ரிசல்ட்டா வந்து பப்ளிஷ் பண்றாரு. அந்த ரிசல்ட்ல அவர் கண்டுபிடிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான், நம்ம பூமியில எல்லா இடத்துலையும் கிராவிட்டி ஒரே மாதிரி இல்லை. குறிப்பா இந்தியாவுடைய இந்திய பெருங்கடல் சொல்லப்படக்கூடிய இந்தியன் ஓஷன்ல ஒரு கிராவிட்டி ஹோல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த ரிசர்ச்சோடைய ரிசல்ட்ல பப்ளிஷ் பண்ணி அவர் விஷயமா சொன்னார். இந்த விஷயத்தை அவர் எப்படி கண்டுபிடிச்சு உறுதியா சொன்னார் அப்படின்னா, இந்த ஆய்வு அவர் முன்னெடுத்தது பூமியோடைய அந்த தன்மையும் அதே நேரத்தில் கடல் மட்டத்தோடைய தன்மை எல்லாத்தையும் வச்சு நம்ம கிராவிட்டினால இதனால எதுவும் சேஞ்சஸ் ஏற்படுதா அப்படிங்கிறத தான் அவர் ரிசர்ச்சாக முன்னெடுத்தார். அது மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் எந்த மாதிரி கிராவிட்டி டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வை பண்ணார். அதன்படி அந்த கப்பல் மூலமாகவும் நீர்மூழ்கி மூலமாகவும் அவர் கடல்ல பயணம் பண்ணி பூமியில இருக்கக்கூடிய சில பகுதிகளில் டிராவல் பண்ணியிருக்காரு. டிராவல் பண்ணி எல்லா ரிசர்ச்சையும் டேட்டாவாக வந்து கலெக்ட் பண்ணி ஒரு குளோபல் ஜியாய்டு மேப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மேப்பை வந்து ரெடி பண்றாரு. அந்த மேப்ல அவர் மென்ஷன் பண்றது, நான் பயணம் பண்ண எல்லா இடத்துலையும் விட இந்த இந்தியன் ஓஷனோடைய கடல் மட்டத்தோட உயரம் அப்படிங்கிறது ஒரு முந்நூறு மீட்டர் மற்ற இடத்த விட கம்மியா இருக்கு. இதுக்கு காரணம் அந்த கிராவிட்டி டிஃபரன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ரிசல்ட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுவும் எக்ஸாக்டா எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நம்ம கன்னியாகுமரியில இருந்து கடல்ல இருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில் மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சிருக்கு அந்த கிராவிட்டி ஹோல்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. த்ரீ மில்லியன் சதுர கிலோமீட்டர் அப்படின்னா முப்பது லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு இடமா தான் அந்த கிராவிட்டி ஹோல் அப்படிங்கிற அந்த பகுதி கடல் பகுதியில் இருக்கு. இந்த பகுதியை ஷார்ட்டா இப்போ எப்படி மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா ஐஓஜிஎல் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. அதாவது indian ocean geoid லோ அப்படிங்கிறது தான் இந்த கிராவிட்டி ஹோல் அப்படின்னு சொல்லிட்டு அப்பல இருந்து மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிட்டு இருக்கேனே. அப்ப இந்த கிராவிட்டி ஹோல் அப்படிங்கிறது விண்வெளியில இருக்கக்கூடிய பிளாக் ஹோல் மாதிரி கடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பள்ளமா, அது வந்து எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரியான ஒரு குழி மாதிரியான ஒரு அமைப்பா, ஆக்சுவலாக இது என்னதான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்நேரம் உங்க மனசுல வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது என்ன அப்படிங்கிறதையும் பிளஸ் இதனால நம்மளுக்கு ஏதோ ஆபத்து இருக்குமா, இந்தியர்களுக்கும் இந்திய கடலோர பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஏதாச்சும் ஆபத்து இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயில் அந்த வீடியோவில் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஜியாய்டு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்ற பூமியுடைய அந்த ஷேப், வடிவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட யாராச்சும் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நீங்க மேக்ஸிமம் சொல்லக்கூடிய பதில் என்ன சொல்லுவீங்கன்னா, அது பார்க்கறதுக்கு பந்து மாதிரியோ ஒரு ஆரஞ்சு ஷேப்லயோ இல்லாட்டி ஒரு வட்ட வடிவத்தில் இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்வீங்க. இதை ஸ்பிராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே பூமியோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகள் பல டேட்டாஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, பூமி வந்து ஒரு கோள வடிவத்திலே இருக்காது, வட்ட வடிவத்திலே இருக்காது. ஆக்சுவலா அதோட ஷேப் அப்படிங்கிறது ஒரு உருளைக்கிழங்கு மாதிரி தான். எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டா அப்படி தான் இருக்கும் சொல்றாங்க. அதை தான் ஜியாய்டு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. இந்த ஜியாய்டு ஷேப்பை நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா அந்த உருளைக்கிழங்கே நான் சொன்னதை எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், எல்லா பக்கம் ஒரே மாதிரியான ஷேப்பில் இருக்காது, ரவுண்ட் வடிவத்தில் இருக்காது. ஒரு இடத்துல கொஞ்சம் வீங்கி இருக்கும், ஒரு இடத்துல கொஞ்சம் அமுங்கி போய் நசுங்கி இருக்கும். ஸோ இதே மாதிரி தானே அந்த உருளைக்கிழங்கு இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பூமியோட ஷேப்பும் ஒரு இடம் கொஞ்சம் பல்ஜ் ஆகியும் ஒரு இடம் கொஞ்சம் நசுங்கி போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஷேப்பை தான் ஜியாய்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட்டுங்க நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி வந்து சொல்றாங்க. எப்படி இதெல்லாம் கரெக்டாக வந்து நம்ம விஞ்ஞானிகள் வந்து பூமியோட ஷேப் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பல ஆய்வுகள் வந்து நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வுகளுக்காக ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் அப்படிங்கிற அந்த விண்கலன்களை வந்து நம்ம வந்து விண்வெளிக்கு அனுப்பி அது மூலமா பூமியோடைய நிலப்பரப்பாக இருக்கட்டும், பூமியோடைய அந்த கோர், இன்டீரியர், இந்த எல்லா விஷயங்களையும் வந்து டேட்டாஸாக வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் கடலை பற்றி கடல் சார்ந்த ஆய்வுகள் இந்த மாதிரி ஏகப்பட்ட ரிசர்ச்சை வந்து பண்ணுறதுக்காக சேட்டலைட்ஸை அனுப்பி அந்த சேட்டலைட்ஸோடைய புகைப்படங்கள் அதுக்கப்புறம் அதோடைய டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தான் ஓவராலாக பூமியோட ஷேப் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு ஜியாய்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஷேப்பில் தான் பூமியோட ஷேப் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்ததா பூமியோட ஷேப் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அந்த ஃபிலிக்ஸ் ஆண்டர்சன் அப்படிங்கிறவர் பூமியில ரொம்ப லோயஸ்ட் கிராவிட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்குன்னு கண்டுபிடிச்சார் இல்லையா? என்னதான் அவர் அந்த பகுதியை அந்த லோயஸ்ட் கிராவிட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அவர் வந்து கண்டுபிடிச்சிருந்தாலும் அது ஏன் அந்த இடத்துல அந்த இடத்துல மட்டும் பூமியில் இருக்குது, மற்ற இடத்த காட்டிலும் கொஞ்சம் கிராவிட்டி கம்மியாக இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அதுக்கான ஆன்சரையும் அவரால் விளக்க முடியல. அதுக்கப்புறமா பல ஆராய்ச்சிகள் பல நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய யூனிவர்சிட்டியிலேருந்து அது சம்மந்தமாக ரிசர்ச் எல்லாம் முன்னெடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி இவங்க ஆய்வு பண்ண ஆரம்பிச்ச காலகட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாசாவையும் அதுக்கப்புறம் ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏஜென்சி சேர்ந்து ஒரு சேட்டலைட்டை, ஒரு ட்வின் சேட்டலைட்டை வந்து விண்வெளிக்கு அனுப்புறாங்க இது சம்பந்தமாக வந்து ரிசர்ச் பண்றதுக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து ஒரு சேட்டலைட் அனுப்பி அவங்களும் ஆய்வு பண்றாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு த்ரீ டி மேப்பை வந்து ரெடி பண்ணி அதை பப்ளிஷ் பண்றாங்க. அந்த த்ரீ டி மேப்ல பூமியோடைய அந்த கிராவிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிராவிட்டி பகுதிகள் எந்தெந்த இடத்துல எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த த்ரீ டி மேப்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலேயுமே கிராவிட்டி வந்து ஈக்குவலாக நார்மலாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு அர்த்தம். அதே ப்ளூ கலர்ல இருந்துச்சுன்னா அந்த பகுதிகளில் மற்ற இடத்த காட்டிலும் அந்த ரெட் கலர்ல காட்டிலும் கொஞ்சம் கம்மியான கிராவிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டிஃப்ரென்ஸ் செய்யப்பட்டு காட்டப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த மேப்பை பார்க்கறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு மாதிரி தான் பூமியோட ஷேப் அப்படிங்கிறத அவங்க வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தியரியை வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் Science அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடியவங்க இந்த தியரிக்கு வலு சேர்க்கிற மாதிரியும் அவங்க தரப்புல இருந்து ஒரு ரிசர்ச்சை முன்னெடுத்தாங்க. அவங்களும் ஒரு பத்தொம்போது கம்ப்யூட்டர்ஸை, அதிநவீன கம்ப்யூட்டர்ஸை பயன்படுத்தி ஒரு மேப்பை வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த மேப்பை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ஸோ இந்த மேப்லேயும் அதே மாதிரி தான் ரெட் கலரில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலையும் கிராவிட்டி வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாதிரியும், ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டிஃப்ரென்ஸ் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கிராவிட்டி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு. indian ocean ல இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஹோல் உருவானதுக்கு காரணம் மேபி இருபத்தி மூணு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பூமியில் நடந்த ஒரு மாற்றத்தினால இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க எதை மீன் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஃபிக்ஸ் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆய்வாளர் ஆராய்ச்சி பண்ணும் போதுல அந்த டயத்தில் எந்த ஒரு மக்களுக்கும் அந்த புரிதல் அப்படிங்கிறது கிடையாது. அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மேலே அவ்வளோவா வந்து எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால அவருக்கு கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. அண்ட் சேட்டலைட் டெக்னாலஜியும் அப்போ கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த சேட்டலைட் டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கப்புறமா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த இந்தியனுடைய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் Science இல் இருக்கக்கூடிய அங்கே இருக்கிறவங்க இந்த ஆய்வை வந்து முன்னெடுக்கும் போது அது மேபி நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட் நகர்வுனால இந்த indian ocean ல இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஹோல் உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. மேபி அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பத்தொன்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த இந்தியன் மேப்பாக இருக்கட்டும், வேர்ல்டு மேப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வேற மாதிரி தான் இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். சொல்லப்போனால் எல்லா கண்டங்களும் ஒன்றா இருந்த ஒரு சமயம் அது. அது பேஞ்சியா காண்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பேஞ்சியா சூப்பர் காண்டினென்ட். ஸோ அந்த பேஞ்சியா காண்டினென்ட்டுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு காண்டினென்ட்டாக வந்து பிரியுது அந்த பேஞ்சியா காண்டினென்ட். ஒன்று வந்துதான் கோண்ட்வானா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காண்டினென்ட்டாகவும், அதுக்கப்புறம் லார்ஜியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காண்டினென்ட்டாக ரெண்டாக பிரியுது. இந்த ரெண்டு காண்டினென்ட்லையும் இப்போ இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாமே எந்தெந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா, இந்த லார்ஜியா காண்டினென்ட்ல ஆசியா, அதுக்கப்புறம் யூரோப்பா, நார்த் அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகளும் அதோடு சேர்த்து இந்தியாவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோண்ட்வானா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காண்டினென்ட்ல South America, Antarctica, Africa, Australia இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே அந்த கோண்ட்வானா காண்டினென்ட்டோடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் பிரிஞ்சு மறுபடியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்படியே ஒரு நகர்வோடு இருந்துச்சு அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாமே அந்த காலகட்டத்தில். அப்படி ஒரு கட்டத்தில் நகரும் போது தான் நம்ம இந்தியா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல நகர்ந்து ஆசியா பக்கம் மூவ் ஆகி ஆசியாவோட சேர்ந்து அப்படியே சேர்ந்து ஒரு மெர்ஜ் ஆகுது. ஸோ அப்படி மெர்ஜ் ஆகும் போது தான் நம்ம ஹிமாலயாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த இமயமலை உருவாகிறதுக்கும் அந்த மோதலின் காரணமாக தான் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயமும் நம்மள பல பேருக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி அந்த இமயமலை ஏற்படும் போது அது ஒன்றும் சும்மா சாதாரணமாக மோதி போய் நிற்கல, அது கூட சில நிகழ்வுகளும் நடந்துச்சு. ஆசியாவோட இந்தியா சேரும் போது அந்த இமயமலை ஒரு பக்கம் உருவாயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பூமிக்கு அடியில் அந்த கடற்படுகைகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி அது மேண்டில போய் தீர கீழே தரையில போய் அடைய ஆரம்பிக்குது. ஸோ மேண்டில அடைஞ்ச உடனே அது லார்வாவாக மாற ஆரம்பிக்குது. லார்வானா எரிமலை குழம்பு மாதிரி அப்படியே கொதிச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வடிவத்துக்கு ஆகுது. ஸோ அந்த கடற்படுகைகள் அந்த மாதிரி ஆகும்போது அதில் டென்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது அப்படியே அந்த லார்வா கீழே அப்படியே தங்கிடுது. டென்ஸ் கம்மியாக இருக்கக்கூடியது எல்லாமே திரும்ப கொதிச்சுக்கிட்டு அப்படியே மேலே வந்து வருது. இந்த க குழம்புலலாம் பார்த்துருந்தீங்கன்னா தண்ணியிலாம் பார்த்தீங்கன்னா கொதிச்சிச்சு நல்லா தரபுறான்னு கொதிச்சிச்சுன்னா எப்படி அப்படியே கொப்பளமாக மேலே வந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் டென்ஸ் கம்மியாக இருக்கிறது எல்லாமே அந்த ஏர் மாலிகூல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். ஸோ அதே மாதிரி தான் இந்த கடற்படுகை வந்து உள்ளே போய் அது வந்து லார்வாவாக மாறி அது கொதிச்சு திரும்ப மறுபடியும் ஒரு பபிள்ஸ் மாதிரி அப்படியே மேலே வருது. அப்படி மேலே வரக்கூடியது எல்லாமே ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாறைகள் மாதிரி அப்படியே வந்து குளிர்ச்சியாகி அப்படியே பாறைகளை உருவாகுது. அந்த பாறைகளும் டென்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய, அதாவது அப்படி அந்த மாதிரி உருவாகக்கூடிய அந்த பாறைகளுடைய வெயிட், அதாவது அந்த மாஸ் அப்படிங்கிறது கம்மியாகுது. அப்படி உருவாகிற தீவுகளுடைய மாசும் எடை கம்மியாக இருக்கும் அந்த நிலப்பரப்போடைய மொத்த மாசும் அப்படிங்கிறதும். ஸோ நேச்சுரலாகவே இந்த மாதிரி உருவான பாறைகளாக இருக்கட்டும் நிலப்பகுதிகளாக இருக்கட்டும் அந்த பகுதிகளில் மற்ற இடத்தை காட்டிலும் கிராவிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் indian ocean பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஹோல்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் கிராவிட்டி கம்மியாக இருக்குது. அந்த கிராவிட்டி வந்து பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து நார்மலாக இந்தியாவில் இருக்கும்போது உங்களோட வெயிட் அப்படிங்கிறது நூறு கிலோ இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு கிலோ வெயிட் இருக்க மனுஷனை அப்படியே நம்ம அந்த கிராவிட்டி ஹோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், ஸ்ரீலங்கா அந்த மாதிரி பகுதிகளுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பகுதியெலாம் கொண்டு போய் அவர் வெயிட்டை வந்து மெஷர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வெயிட்டை மெஷர் பண்ணும்போது அவரோட வெயிட்டில் ஒரு முந்நூறு கிராம்லேருந்து முந்நூற்றம்பது கிராம் மட்டும்தான் நார்மலாக வந்து இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக காட்டும். ஸோ பெரிய டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அந்த கிராவிட்டி அப்படிங்கிறது இருக்காது, சின்ன ஒரு சேஞ்ச் தான் இருக்கும், பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் நம்மளுக்கு இருக்காது. பட் இருந்தாலும் இந்த குளோபல் ஜியாய்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மேப்பை, த்ரீ டி மேப்பை வந்து பூமியில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி சேட்டலைட்ஸ்லாம் பயன்படுத்தி நம்ம ரெடி பண்ணுறதுனாலையும் இந்த கிராவிட்டியை பற்றி நம்ம இன்னும் ரிசர்ச் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிம்பிளாக நம்ம விண்வெளிக்கு நிறைய செயற்கைக்கோள்கள் அனுப்பியிருக்கோம், ஐ மீன் சேட்டலைட்ஸ் அனுப்பியிருக்கோம். அந்த சேட்டலைட்ஸ் எல்லாம் எப்படி நம்ம பூமியை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது எல்லாமே நம்ம பூமியோடைய கிராவிட்டியை பேஸ் பண்ணி தான் சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கிராவிட்டியை பேஸ் பண்ணி அது கிராவிட்டி எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது வந்து சுற்றும். கிராவிட்டி கம்மியாக இருக்க பகுதிக்கு ஏற்ற மாதிரி அதை சுற்ற வைக்கணும். அப்படி சுத்த வைக்கல அப்படின்னா கிராவிட்டி கம்மியாக இருக்க பகுதியில் ஒழுங்காக சுற்றிட்டு இருக்கும், கிராவிட்டி அதிகமாக இருக்க பகுதியில் அது வந்து சுற்றி நகரும் போது அந்த அதீத கிராவிட்டி காரணமாக அது பூமிக்குள்ளே திரும்ப விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாத்தையும் தவிர்க்கணும்னா இந்த குளோபல் ஜியாய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சேட்டலைட்ஸை வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த குளோபல் ஜியாய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டேட்டாஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அண்ட் நேவிகேஷன் சொல்லப்படக்கூடிய அந்த நேவிகேஷன் சிஸ்டமும் சரியாக செயல்படுறதுக்கு இந்த கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய கப்பல்களாக இருக்கட்டும், நீர்மூழ்கி கப்பல்களாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய நேவிகேஷன் சிஸ்டம் எல்லாமே சரியாக செயல்படுறதுக்கும் இந்த கிராவிட்டி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த கிராவிட்டியில் ஏதாச்சும் வந்து சேஞ்சஸ் இருந்தால் அந்த நேவிகேஷன் சிஸ்டத்துலேயும் சின்ன சேஞ்சஸ் வந்து ஏற்படும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இப்போவே ஏகப்பட்ட அட்வான்ஸ் ஜிபிஎஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த பூமியோடைய அந்த இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஹோல் மாதிரி திரும்ப இன்னொரு கிராவிட்டி ஹோல் ஏதாச்சும் வேற இடத்துல பூமியில உருவாகுமா, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் முடியாதுன்னு சொல்லிட முடியாது, உடனே உருவாகும்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சில வருஷங்கள்ல பூமியில நடக்கக்கூடியது இல்லை, இயற்கையாகவே பல கோடி வருஷங்கள் கண்டினியூஸாக இந்த டெக்டானிக் பிளேஸோட மூவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், பூமியோட சுழற்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சீக்கிரமாக வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அண்ட் நடக்கவே முடியாது, திரும்ப வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. டைம் ஆகும், பல கோடி வருஷங்கள் அதுக்கு எடுத்துக்கும். ஃபைனலாக நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் கேட்கலாம், நான் திரும்ப இன்னொரு வீடியோ கூட மேக் பண்ணுவேன். எதுவும் தப்பாக சொல்லியிருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், அப்போ தான் என்னை திருத்திக்கிறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision channel இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, அதுதான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.